ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா நினைத்ததை நிறைவேற்றும் தீபத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. நாம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலேயும் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான நன்மைக்கு நவக்கிரகங்கள் முக்கியமான காரணமாக இருக்கிறது. நவக்கிரகங்கள் எந்த இடத்துல இருந்து எந்த திசையை பார்க்கிறார்கள் என்பதை பொறுத்தும் நம்மளுடைய வாழ்வாதாரம் என்பது மாறுபடும். நமக்கு ஒரு சுபகாரியம் நடைபெறுகிறதுன்னு சொன்னால் அதற்கு நவக்கிரகங்களே காரணமாக இருக்கிறது. நம்மளுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்பட்டு இருந்தாலும் அதற்கு நவக்கிரகங்களே காரணமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட நவக்கிரகங்களின் அருளை பெறுவதற்கும் நாம் நினைத்தது நிறைவேறவும் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரத்தை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான வேண்டுதல் என்பது இருக்கும். அந்த வேண்டுதலை நிறைவேற்றுவதற்காக பலரும் பலவிதமான தெய்வ வழிபாட்டில் ஈடுபடுவார்கள். தெய்வ வழிபாட்டில் ஈடுபடும் பொழுது ஒரு சில சூட்சமமான விதிமுறைகளை நாம் பின்பற்றினோம்னு சொன்னால் அதன் விளைவால் நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறும் என்றே கூறலாம். அப்படிப்பட்ட சூட்சமமான ஒன்றாக கருதுவது தான் நவக்கிரகங்கள். எந்த ஒரு வேண்டுதல் நமக்கு நிறைவேறணும்னு சொல்லி நினைக்கிறோமோ அந்த வேண்டுதலுக்குரிய கிரகம் எது என்பதை கண்டறிஞ்சு அதற்கேற்றால் போல வழிபாடு செய்யும் பொழுதுதான் நாம் நினைச்சது நடக்கும். அந்த வகையில தான் இந்த தீப வழிபாடும் இருக்கிறது. அதாவது வாரத்தில் இருக்கக்கூடிய 7 நாட்களும் நவக்கிரகங்களில் இருக்கக்கூடிய 7 கிரகங்களையும் குறிக்கக்கூடியது. ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு விதமான குணாதிசயங்கள் இருக்கிறது. அந்த குணாதிசயங்களை பொறுத்து நம்மளுடைய வேண்டுதல் என்ன என்பதை தேர்வு செய்து எந்த கிரகம் அந்த வேண்டுதலுக்குரிய கிரகம் என்பதை உணர்ந்து அந்த கிரகத்துக்குரிய கிழமையில தான் அந்த கிரகத்திற்கு அந்த கிரக கோரையில பார்த்தீங்கன்னு சொன்னால் நாம் வழிபாடு செய்யும் பொழுதும் அந்த வேண்டுதல் விரைவிலே நிறைவேறும்னு சொல்லலாம். உதாரணமாக வேலை தொடர்பான காரியங்களுக்கு சூரிய பகவானை வழிபாடு செய்யலாம். அப்படி சூரிய பகவானை வழிபாடு செய்யணும்னு சொன்னால் சூரிய பகவானுக்குரிய ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை 6 மணியில இருந்து 7 மணிக்குள்ள வேலை தொடர்பான வேண்டுதலை முன் வச்சு வழிபாடு செய்யணும். அந்த வேண்டுதல் விரைவிலே நிறைவேறும். இப்படி வேண்டுதலை வைக்கும் பொழுதும் கண்டிப்பான முறையில் தீபத்தை ஏற்றுவோம் அல்லவா? அப்படி ஏற்றக்கூடிய தீபத்திலேயும் சூட்சமமான ஒரு விஷயம் இருக்கிறது. சாதாரணமாக பலரும் பலவிதமான எண்ணெய்களை பயன்படுத்தி தீபம் ஏற்றும் வழக்கத்தை வச்சிருப்பார்கள். ஒவ்வொரு எண்ணெய்க்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் கிடைக்கும். அந்த வகையில் நம்மளுடைய கர்ம வினைகள் தீருவதற்காக பயன்படுத்தக்கூடிய எண்ணெயாகத்தான் நல்லெண்ணெய் இருக்கிறது. இந்த நல்லெண்ணெயுடன் சந்தனாதி தைலம் என்று கூறக்கூடிய அந்த தைலத்தையும் சேர்த்து நாம் தீபம் ஏற்ற அந்த தீபத்தில் இருந்து வரக்கூடிய மனமானது நேர்மறை ஆற்றலை அதிகரித்து நம்மளுடைய வேண்டுதலை இறைவனிடம் கொண்டு சேர்க்கும். அதன் மூலம் நம்மளுடைய வேண்டுதல் விரைவிலே நிறைவேறும். இதற்காக ஒரே ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த அகல் விளக்குல தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றி அதனுடன் ஒரே ஒரு ஸ்பூன் அளவிற்கு சந்தனாதி தைலத்தையும் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றணும். இந்த தீப சுடரொளியை பார்த்தவாறு உங்களுடைய வேண்டுதலை முன்வைக்கணும். இந்த தீபமானது மற்ற தீபங்கள் வந்து எரியும் நேரம் அளவு எரிந்தால் போதும். ஒவ்வொரு வேண்டுதலுக்கும் அந்த வேண்டுதலுக்குரிய கிரகத்துக்குரிய நாளில் நாம் இந்த தீபத்தை ஏற்றணும். தினமும் இந்த தீபத்தை ஏற்றலாம். அப்படி ஏற்றும் பட்சத்தில் தினமும் இந்த அகல் விளக்கை சுத்தம் செய்து புதிதாக நீங்கள் எண்ணெய் திரி போட்டு தான் தீபம் ஏற்றணும். அதாவது தெய்வங்களுக்கு சாற்றக்கூடிய இந்த எண்ணெயை பயன்படுத்தி நம்மளுடைய வீட்டில் நாம் தீபம் ஏற்றும் பொழுது தான் அந்த தெய்வத்தின் பரிபூர்ணமான அருளை நம்மளால் எளிதில் பெற முடியும் என்ற தகவலையும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.